Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து வீட்டிலேருந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன்க்கா, முன்னாடிலாம் வந்து ஸ்டார்டிங்கில் நான் எத்தனை ப்ளவுஸ் கொடுத்தாலும் தச்சு கொடுப்பேன், எனக்கு வந்து சுறுசுறுப்பாக இருக்கும், நான் தைக்கிறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது, நான் என்ன ரீசன் எனக்கு தெரியல, அதே மாதிரி எனக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் வருதுக்கா, வீட்டிலேருந்து என்னால் தைக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையும் கண்டிப்பாக வந்து டெய்லி உள்ள ப்ளவுஸை டெய்லி தைக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்கும் ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து நான் வே நான் வந்து தையல் தொழில் பழகும்போது நான் நிறைய தைக்கணும் தாங்க நினச்சேன், நிறைய சம்பாதிக்கணும், டெய்லி எனக்கு ப்ளவுஸ் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசித்தேன். ஆனால் இப்போ எனக்கு ஆர்டர்லாம் நல்லபடியாக வருது, ஆனால் என்னால் வந்து டெய்லி தைக்க முடியல, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க ஃபஸ்ட்டு விஷயம் வந்து வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து நீங்கள் யாருக்கு ரிலேஷனுக்கு யார்கிட்டயாவது சண்டை, இல்லை அந்த மாதிரி விஷயங்களை பற்றி யோசிச்சுட்டே இருக்கீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் நடக்கிற எந்த விஷயமும் நம்ம தொழிலை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து பெருசாக தெரியலாம், ஆனால் நாளைக்கு அந்த பிரச்சனை வந்து ஒரு விஷயமாவே இருக்காது. எப்போவுமே வந்து ஒரு முன்னாடி நடந்த பிரச்சனையை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு அந்த பிரச்சனையை வந்து வரும்போது என்ன ஆகும்னா, ஐயோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அடுத்த நாள் நம்ம யோசிக்கும் போது இந்த பிரச்சனைக்காக நம்ம இவ்வளோ வருத்தப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால எந்த பிரச்சனையுமே உங்கள் தொழிலில் கொண்டு வராமல் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகும்போது எப்படி வந்து ஒரு வீட்டில் பிரச்சனை நடந்தாலும் நம்ம அடுத்த நாள் வேலைக்கு போகிறோமோ அதே மாதிரி தான் நம்ம தொழிலில் கரெக்டாக இருக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து சில சில பேருக்கு வந்து டெய்லி தைச்சிட்டே இருக்கிறதுனால ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், எப்போ பார்த்தாலும் தைச்சிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நீங்கள் தூங்கணும்னு நினைக்கிறீங்களா தூங்குங்க, இல்லை வந்து வெளியில் எங்கேயாவது போகணும்னு நினைக்கிறேன்க்கா அப்படின்னா வெளியில் போயிட்டு வாங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க. நம்ம தையல் தையல் தொழிலுக்கு தேவையான சில லேஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, லைனிங் வாங்க வேண்டியது இருக்குது, வேறு ஏதாவது நூல் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னா அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எப்போவுமே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால அந்த இறுக்கமான சூழ்நிலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பப்போ நம்ம வந்து அதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து இந்த தொழிலை டெய்லி பண்ணுறதுக்கு ஆர்வம் வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு பாட்டு கேட்டுகிட்டே நீங்கள் வந்து தைங்க. இன்னொன்று இல்லை எனக்கு வந்து மொபைல் பார்த்துட்டே தைக்கிறது பிடிக்கும்க்கா அப்படின்னா மொபைலை வந்து ஹெட்ஃபோனில் கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் கேட்டுகிட்டே கூட தைக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம வந்து கண்டிப்பாக தைக்கணும், நம்மளும் வருமானம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். இன்னும் சில பேர் என்ன அப்படின்னா, அக்கா என்னைய வந்து யாராவது ஏதாவது சொல்லிட்டா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்னால் அதை வந்து கடந்து போக முடியல, எனக்கு வந்து அதையே யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, அதனாலேயே அந்த ஒரு நாள் போன மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறவங்க எப்போவுமே வந்து உங்களை இன்னொருத்தங்க ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்போவுமே அலோவ் பண்ணாதீங்க. அவங்க சொல்கிற வார்த்தையில் உண்மை இருக்கா இல்லையாங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை வருத்தப்படலாம், அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த விஷயம் நம்ம நடக்கவே இல்லை, நமக்கு நமக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதை பற்றி நம்ம யோசிச்சு நம்ம ஏன் டைமை வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா குடும்பம்னு இருந்தால் எல்லாருக்குமே பிரச்சனை, வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி எல்லாருக்குமே ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்காக நம்ம சோர்ந்து போய் உட்கார்ந்தோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலியை நம்ம அடுத்த நாள் கண்டிப்பாக கொண்டு போகவே முடியாது.
உங்கள் வீட்டில் வந்து யாராவது ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க, இப்போ நீங்கள் தைக்கிறீங்க, ஒரு சிலர் வீட்டில் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க பேசுவாங்க, இல்லை எதித்த வீட்டில் இருக்கவங்க பேசுவாங்க, ரிலேஷன் வந்திருப்பாங்க பேசுவாங்க. நெகட்டிவாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க நெகட்டிவ் எப்படியோ நமக்குள்ளே வந்து வந்துடும். நம்ம எப்போவுமே பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் இந்த தொழிலை வந்து உங்களால் டெய்லி பண்ண முடியும். ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம முன்னாடி எதுக்கு போட்டு டெய்லி தச்சுக்கிட்டு இருக்க, உன் ஹஸ்பண்ட் தான் நல்லா சம்பாதிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில் போய் என்ன சொல்லுவாங்கன்னா, அவளுக்கு என்ன ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா ஈஸியாக சம் சம்பாதிச்சுட்டு போயிருதா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொல்லி அவங்க வந்துட்டு போன மறுநாளே நம்மளால தைக்க முடியாமல் போயிடும். ஒரு மூணு நாள் வந்து நம்ம மிஷின் கிட்டேயே போக முடியாத அளவுக்கு போகும். இதெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம முன்னாடி ஒன்று பேசுவாங்க, நம்ம பின்னாடி போனதுக்கப்புறம் ஒன்று பேசுவாங்க. நம்ம ஒரு ஐநூறுரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம எவ்வளோ உழைப்பு போடுறோம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும், அவங்களுக்கு அது புரியாது. ஆனால் நம்ம முன்னாடி வந்து நீ பாவம் டெய்லி உட்காந்து தச்சிட்டு இருக்க, உனக்கே கஷ்டமா இருக்கும், உனக்கும் உடம்புலாம் வலிக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் பின்னாடி போய் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவளுக்கு என்ன ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு போயிருதா, அவள் என்ன தைக்கிறா அப்படிங்கிற மாதிரி நம்மளை நெகட்டிவாக பேசுவாங்க. இந்த மாதிரி ஆட்களை வந்து உங்களை விட்டு தள்ளி வைங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லார் கண்ணும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. உங்களை மாதிரியே நீங்கள் மற்றவங்க இருப்பாங்கன்னு யோசிச்சிங்க அப்படின்னா நம்ம தான் முட்டாள். ஏன்னா இப்போ இருக்கிறவங்க வந்து இன்னொருத்தங்க வளர்ந்துடவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நான் அதுவும் அவங்கள விட நம்ம மேலே போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியாது. அதனால் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் பீப்புள் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கே அது தெரியும். நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து யோசிச்சாலே அதை புரிஞ்சு இவங்க இவங்க இப்படி தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். அதனால அந்த மாதிரி ஆட்கள்கிட்டேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வேலை இருக்கும்போது உட்காந்து பேசுறது அந்த மாதிரி பழக்கம் வந்து வச்சுக்காதீங்க. ஏன்னா ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு ஒரு நம்ம பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா ஒரு ஹாஃப் அன் ஹவர் எந்திரிச்சு உட்காந்து பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம அந்த நாள் ஃபுல்லாக உட்காந்து பேசி அதால் நமக்கு ஒரு அஞ்சு பைசா லாபம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்ககிட்ட பேசுகிறவங்க கிட்ட போய் ஒரு நூறுரூபா நாளைக்கு வேணும் எனக்கு கடனாக தாங்கன்னு கேட்டு பாருங்களேன், தரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் டைம் வந்து உங்களுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தெரியணும். ஏன்னா எல்லாருக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. நிறைய பேர் இந்த தொழில் பண்ணணும், நிறைய ஆர்டர் வரணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த சூழ்நிலையில் உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டர் வருது, உங்களை நம்பி ஒரு கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு நீங்கள் எவ்வளோ உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். எப்போவுமே ஒரு தொழிலுக்கு நம்ம எவ்வளோ உண்மையாக இருக்கோமோ அதுதான் நம்மளோட உழைப்பை வந்து அதிகப்படுத்தும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் சம்பாதிச்சதே பெரிய விஷயமா இருக்கும். இன்றைக்கி வந்து என் என்னோட வீட்டை ரன் பண்ணுற அளவுக்கு என்னால் சம்பாதிக்க முடியுது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ரீசன், அதுக்கு நான் கொடுக்குற அதாவது முக்கியத்துவம் தான். ஏன்னா என்ன நடந்திருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்திருந்தாலும் சரி, நான் கொடுக்கணும்னு நினச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை கொடுத்துருவேன். அந்த மாதிரி தான் இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களுமே வந்து என்ன வேலை இருந்தாலும் சரி, யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம், இல்லை ஏதோ ஒன்று நடக்குது, இல்லை வெளியில் போயிட்டு வர்றோம் அப்படின்னா கூட அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிக்க ஆரம்பிங்க. அதுதான் உங்களை வந்து அடுத்த ஸ்டெப் கொண்டு போகும். ஒரு காலத்தில் வந்து எனக்கு ப்ளவுஸே வரமாட்டேக்கு, எனக்கு வந்து ஆர்டர் ஏதாவது வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசித்த காலம்லாம் போய் இன்னைக்கு வந்து ஆர்டர் வருது. ஏன்னா நான் தைக்கலை அப்படிங்கும்போது யார் மேலே மிஸ்டேக் அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். என்னாலும் நம்ம ஃபேமிலி வந்து ஒரே மாதிரி இருக்காது, நமக்கும் ஒரு கஷ்டம் வரும். அந்த நேரத்தில் வந்து இந்த பணம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். எப்போவுமே வந்து உங்களுக்குன்னு ஒரு செலவு வருது, இல்லை உங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது செலவு பண்ணணும் அப்படின்னா இன்னொருத்தவங்க நம்ம இப்போ டிபெண்ட் பண்ணி இருக்கணும்னு அவசியமே கிடையாது.
மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு கையில் காசு இருந்துச்சு அப்படின்னா இன்னொருத்தக்கிட்ட நீங்கள் பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. எப்போவுமே வந்து உங்கள் தேவைக்கான பணம் உங்களுக்கு கையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஃபெஸ்டிவல் கூட கிடையாது. இப்போ வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஒரு மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் தைக்கிற மாதிரி இருக்கும். அதை கூட நம்மளால தைக்க முடியல அப்படின்னா நம்மளால வந்து நம்ம தான் வந்து ஏதோ ஒரு இடத்துல சோம்பேறித்தனமாக ஆயிட்டிருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சிங்கன்னா தீபாவளி டைம்லலாம் நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைச்சோம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற ப்ளவுஸ் வந்து நமக்கு கம்மி தான். அப்போ நம்ம அதையும் தைக்க முடியல அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு இடத்துல சோம்பேறித்தனம் ஆயிட்டோம் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம், தப்பில்லை. ஆனால் கண்டினியூஸாக நீங்கள் ரெஸ்ட் எடுத்து பழகிட்டீங்க, மிஷின் கிட்டே போகாமல் பழகிட்டீங்க அப்படின்னா திரும்ப மிஷின் கிட்ட போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நீங்கள் மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து டெய்லி ஒரு ரெண்டு ப்ளவுஸாக தைக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் வந்து டெய்லி உள்ள ப்ளவுஸை டெய்லி முடிக்க முடியும். ஒரு சிலருக்கு நான் டெய்லி தான்க்கா தைக்கிறேன், ஆனால் ஒரு சிலர் வந்து ஒரு கஸ்டமர்லாம் வந்து எப்போ பார்த்தாலும் என்னை குறை சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கஸ்டமரை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எப்படி அதை சரி பண்ணி கொடுத்தாலும் அவங்களுக்கு அது வந்து திருப்தியாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள விட்டு அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலருக்கு ஒருத்தவங்கள்ட்ட தைச்சாதான் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் எக்காரணத்தை கொண்டு திருத்த முடியாது. அதே மாதிரி அவங்கள வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து இல்லை நான் கரெக்டாக தான் தைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பத்து கஸ்டமர் வர்றாங்க, அதில் எட்டு பேர் என்கிட்ட நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அந்த எட்டு பேருக்கு நீங்கள் தைக்கிறதுக்கு கரெக்டாக தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன மிஸ்டேக் சொல்கிறாங்க அப்படின்னா அதை சரி பண்ணி கொடுக்கறது தப்பு கிடையாது. அதுக்காக நம்மளை எப்போவுமே வந்து நெகட்டிவாக பேசி நம்மளை வந்து தைக்க விடாமல் ஆக்குற நிறைய பேர் நான் வந்து பார்த்துருக்கேன். நாலு பேர் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம மண்டையில ஏறாது. ஆனால் ஒரு சி ஒரு ரெண்டு பேர் வந்து சேர்ந்தாப்புல வந்து என்ன ப்ளவுஸ் தைச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு அது ஒரு பெரிய விஷயமா தோணும். எதையுமே நான் வந்து நம்ம எடுத்துக்கிற முறையில தான் இருக்குது. தப்பு இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் நமக்கு நமக்கே தெரியும் அந்த ப்ளவுஸுக்கும் இதுக்கும் கரெக்டாக தான்க்கா இருக்குது அப்படின்னு நமக்கே தெரியுது அப்படின்னா அதை அப்படியே வந்து விட்டுருங்க. நான் கரெக்டாக தான் தைச்சேன், அவங்களுக்கு அது வந்து செட் ஆகலை. எல்லாரையும் நம்மளால திருப்திப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் இந்த தொழிலில் கண்டிப்பாக முடியாது. ஒரு சிலருக்கு ஒரு சிலரோட தையல் மட்டும்தான் பிடிக்கும். அவங்க எங்கே சுற்றினாலும் கடைசியில் அவங்ககிட்ட தான் போய் நிற்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள நம்மளால சரி பண்ண முடியாது. அதனால மேக்ஸிமம் உங்களை நம்பி கொடுக்குறாங்க, உங்களுக்கு கரெக்டாக தைக்க தைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் நிறைய ட்ரை பண்ணுங்க, நிறைய வந்து தைச்சு கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நிறைய சம்பாதிக்கவும் முடியும். அதே மாதிரி நீங்கள் டெய்லி உள்ள ப்ளவுஸை டெய்லி தைக்கவும் முடியும். ஒரே ஒரு விஷயந்தான், என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் கண்டிப்பாக நம்ம தொழிலை எங்கேயும் விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம தொழில் கொடுக்குற நமக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற எதாலையும் கொடுக்க முடியாது. யாரு தான் வந்து நமக்கு எவ்வளோ கொடுத்தாலும் சரி, அது எல்லாமே அவங்க பணம் தான். நம்மளோட பணம் அப்படிங்கிறது நம்ம சம்பாதிக்கிற மட்டும்தான் நம்மளோட பணம். அதை வந்து மைண்ட் செட்டில் வச்சுட்டு இன்னைக்கு இந்த தொழிலை விட்டு நான் போகிறேன் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு அப்புறம் வந்து பின்னாடி ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக அந்த தொழில் எடுக்கிறோம் அப்படின்னா முதல்ல இருந்து நம்ம ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்மளோட கஸ்டமர்லாம் போயிடுவாங்க, அது இன்னும் ரிஸ்க்கு. அதனால மேக்ஸிமம் உங்கள் கஸ்டமரை நீங்கள் பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் டெய்லி உள்ள ப்ளவுஸை டெய்லி கொடுக்கணும். மேக்ஸிமம் வந்து முடிஞ்ச அளவுக்கு எனக்கு இன்னைக்கு கொடுக்க முடியும் முடியாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுங்கள். அதே மாதிரி டெய்லி ஒரு ப்ளவுஸை டெய்லி முடித்தாலே இந்த தொழிலில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வெளியில் போயிட்டு வந்தால் அந்த ஸ்ட்ரெஸ் போயிடும் அப்படின்னா அந்த மாதிரி பண்ணுங்கள். உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து எப்படி தைச்சா உங்களால் வந்து எப்படி வந்து தைக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து சில நேரத்தில் வந்து என்னடா எப்போ பார்த்தாலும் தைக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் வர்றதுல இயல்பு தான். அதை வந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் நம்ம வேலையை திரும்பவும் ஆரம்பிக்கணும். அதுதான் நமக்கு வந்து நல்லது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து நான் ஃபாலோ பண்ணுறது எனக்குமே சில நேரத்தில் வந்து என்னால் தைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி தோணும். எல்லாத்தையுமே திரும்பவும் நான் திரும்ப ஃப்ரெஷ்ஷாக திரும்ப தைக்க ஆரம்பிக்கிறது இதை தான் நான் சொல்லியிருக்கேன். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.